நாடாளுமன்ற தேர்தலில் முதல்கட்ட வாக்குப்பதிவில் அதிகபட்சமாக திரிபுரா மாநிலத்தில் 82% வாக்குகள் பதிவாகியுள்ளது. நாடாளுமன்ற மக்களவைக்கான முதல்கட்ட தேர்தல் ஆந்திரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர் உள்ளிட்ட 20 மாநிலங்களில் உள்ள 91 தொகுதிகளில் நடைபெற்றது. இதில் மேற்கு வங்காளத்தில் 81% வாக்குகளும், ஆந்திராவில் 66% வாக்குகளும், தெலுங்கானாவில் 60% வாக்குகளும் பதிவாகியுள்ளன. சத்தீஸ்கர் மாநிலத்தில் 56%, உத்தரகாண்டில் 57.85%, காஷ்மீரில் 54.49% வாக்குகளும் பதிவானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் 50% வாக்குகளும், மகாராஷ்டிராவில் 56%, ஒடிசாவில் 68%, உத்தரப்பிரதேசத்தில் 64% வாக்குகளும் பதிவாகியுள்ளது. அதேபோல் லட்சத்தீவுகளில் 66% வாக்குகளும், அந்தமானில் 70.67% வாக்குகளும், மிசோரம் மாநிலத்தில் 60% வாக்குகளும் பதிவாகியுள்ளது.